சில சட்டங்கள், சில இமிக்ரேஷனில் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது லண்டன் இமிக்ரேஷனில். அது நல்லா கொதிக்கிறேன். பூவாக வந்துட்டு புட்டுகளை இந்த எடுத்தாச்சு. இன்றைக்கி குழல் புட்டு தான் வைக்க போகிறேன். அப்படியே இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். அவிஞ்சா பிறகு இதுக்கு நல்லா ஆவியாக வருவார் பாருங்க. எங்களை வீடு எடுத்துகிட்டு வேண்டியெல்லாம் அம்மா போட்டுட்டு இப்படி கிண்டி வச்சுட்டு ஆற விடுவா. ஆற விட்டால் குழைக்க கையால் குழைக்கலாம், சுடாதன்றதுக்காக நல்லா ஆற விடுவினா நல்லா கொதிக்கணும். அளவானதை விட்டு விட்டு குழைங்க. நான் தேவையான அளவு போடுறேன், விட்டுட்டு தேவையான அளவு போடுறேன். கை பருவத்தில் பார்த்து போடலாம். நம்மளை இந்த வேலையை எப்படி செய்கிறது, டைம் எப்படி மேனேஜ் பண்ணுற அப்படின்னு சொல்லி இப்போ தான் நான் லேர்ன் பண்ணிட்டு வரேன். திருப்பியும் காட்டுற மாதிரி வேறு இப்படி தான் பேர் வேறு இவ்வளோ வைக்க வேண்டியதுதான். எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். இன்றைக்கு தான் Yathu black யூடியூப்பை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Yathu black யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி அந்த பெல் பட்டனை அமர்த்திட்டு போங்க. சில அப்டேட் எல்லாம் தர காத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு விஷயம், இன்றைக்கு வந்து சில சட்டங்கள், சில இமிக்ரேஷனில் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது லண்டன் இமிக்ரேஷனில். அது தொடர்பான பதிவுகளையும் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் உங்களுக்கு பகிர்றதுக்கு ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோவில் அடுத்த வீடியோக்களில் நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். சரி, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிழமையாக நான் வீடியோ போடையில. ஏன் அப்படி என்று சொன்னால் எனக்கு வேலை கிடைச்ச புதுசு, அதில் வந்து வேலை காலம் ஏழு மணிக்கு தொடங்கிடும், பிற முடிகிறது வந்து ஒன்பதே முக்காலுக்கு தான் முடியும். சரி, அங்கேருந்து நான் சைக்கிளில் தான் வேலைக்கு போகிறேன். நான் இங்கேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நிமிஷம் லொக்கேஷனில் காட்டுது, நவிகேஷனில் காட்டுது. ஆனால் நான் போய் சேர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷம் பிடிக்கும். அப்போ நான் இங்கே ஏழு மணிக்கு வேலை, நான் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கே இங்கேருந்து சைக்கிள் எடுத்துருவேன். அதால் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் எழும்பி போகணும். எழும்பின உடனே தேத்தனியை மட்டும் குடிச்சிட்டு ஓடுறது. சாப்பிடல நான் ஏழு நாள் ஆறு நாள் தொடர்ந்து வேலைக்கு போனேன்னா ஆறு நாளும் காலமாக சாப்பிடல. ஏன் சொன்னால் சாப்பிட்றதுக்கு டைமும் இல்லை. சரி ஓகே, சாப்பிட கொண்டு பார்த்தாலும் காலை உடனே சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஒத்துக்கொள்ளையில். அதால் வந்து போகிறது வாரது வந்த உடனே படுத்துருவேன். அதில் வந்து வீடியோ போகிற மூடே இல்லை. ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், நான் ஒன்றிலையுமே இந்த அப்டேட் இல்லாமல் இருந்துச்சு. அன்றைக்கு இருக்க வேலைக்கு போனதால் ஒரு சின்ன ஒரு படத்தை போட்டேன், அவ்வளோதான். அதுக்கு பிறகு எனக்கு மெசேஜ் வந்து என்ன ப்ரோ உங்களோட வீடியோ வராதா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கோ, கண்டிப்பாக வரும். இப்போ தான் நான் வேலையை பிடிக்கிறேன். நல்ல ஒரு பிடிச்ச வேலை எனக்கு. வேலைன்ற வேலையை எப்படி செய்கிறது, டைம் எப்படி மேனேஜ் பண்ணுற அப்படின்னு சொல்லி இப்போ தான் நான் லேர்ன் பண்ணிட்டு வரேன். அது ஒரு பேலன்ஸுக்கு வேலைகளை கண்டிப்பாக இப்போ டெய்லி என்னுடைய அப்டேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கு வந்து புட்டு தான் வைக்க போகிறேன். அரிசி மா புட்டு தான்.
வெள்ளை மாவும் கிளப்ப மட்டும் பார்த்தோன்னா வெள்ளை மாவை காணில. அப்போ அரிசி மாவை மட்டும்தான் இன்றைக்கு நான் குழைக்க போகிறேன். கொஞ்சம் நாளைக்கும் தேவைன்றதுக்காக கொஞ்சம் கூட தான் குழைக்கிறேன். குழல் புட்டு தான் இன்றைக்கு அவிக்க போகிறேன். எப்படி அவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கனவேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு குழைக்கிற சரியான கஷ்டம் அப்படின்னு சொல்லுவினோம். இதில் வந்து தனி அரிசி மாவில் தான் நான் இந்த புட்டு குழைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் நாளைக்கு தயிரோட விட்டு சாப்பிட போகிறேன் என்றதால் கோதுமை கலக்கிறத விட தனி அரிசி மாவு நல்லா இருக்கும். அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, சின்ன ஊ-, ஊரில் ஏண்டா கரைச்சி போட்டு போடுறோம் நாங்கள். இங்கே கரைக்கிறதானே, அப்போ தூள் உப்பு தேவையான அளவு போடுறேன். கை பருவத்தில் பார்த்து போடலாம். நான் வளமையாக குழைக்கிற வழியாக தெரியும். மிச்சாக்கள் வந்து அளவு எனக்கு தெரியலை. போட்டுட்டு சும்மா கலந்து போட்டு நல்லா சொல்லு, நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கணும். அளவானதை விட்டு விட்டு குழைங்க. நான் தேவையான அளவு விடுறேன். விட்டுட்டு கூட ஊரில் எல்லாம் அம்மா எங்களோட அம்மா பொறுத்தளவில் அம்மா கையாலையும் குழைப்பா, நல்லா இருக்கும், நல்லா பூ போல் வரும். நானும் கூட கையால் தான் குழைக்கிறேன். நான் முதல் சுடுதண்ணியை ஊற்றிட்டு இதை வடிவாக கிண்டி கிளறி வைக்கணும். இது நல்லா தண்ணி விடும் கூட. நான் சும்மா அந்த தூள் மாதிரி இருக்கக்கூடாது. தூள் மாதிரி இருந்து அரிசி மாவுக்கு டேஸ்ட் இருக்காது. இன்றைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் கீழே வந்து தனி அரிசி மாவில் குழைக்கிறேன். இது எப்படி இருக்கும் என்று சொல்லி எனக்கு தெரியல. இந்த அரிசி மாவு எங்களோட ஊர் அரிசி மாவு மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் தமிழ் கடையில் தான் வேண்டி நாங்கள் பாப்போம். சரியான ஈஸி. ஆனால் சரியான ஈஸி புட்டு குழைக்கிற சரியான ஈஸி. சில பேர் கஷ்டப்படுறாங்க, ஆனால் இது ஈஸி. என்னை பொறுத்தளவு ஈஸி. எங்களை வீடு எடுத்துகிட்டு வேண்டியெல்லாம் அம்மா உப்பு விட்டுட்டு இப்படி கிண்டி வச்சுட்டு ஆற விடுவா. ஆற விட்டால் குழைக்க கையால் குழைக்கலாம், சுடாதன்றதுக்காக நல்லா ஆற விடுவினா. இப்போ இந்த சுடுதண்ணி காணாடியே கொஞ்சத்தை போட்டு கொஞ்சத்தை அளவாக ஊற்றி ஊற்றி குழைக்கிறது அது நல்லா இருக்கும். ஆறட்டும். இங்கே தெரியும் தானே, எல்லாமே பெட்டிக்குள்ளே போட்டு நீட்டாக வச்சிருவணும். அப்போ பெட்டிக்குள்ளே இந்த எடுத்தாச்சு. இன்றைக்கி குழல் புட்டு தான் நான் வைக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் தேங்காயும் இருக்குது, தேங்காயும் பண்ணலாம். நான் இந்த ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறேன் ரீல்ஸில். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தேங்காய் பூ இந்த ஃப்ரீசரில் இருக்கும். இதை உடைச்சி தான் மைக்ரோவேக்கில் வச்சுட்டு புட்டை வைக்கணும். நான் இப்போ உடைச்சி வைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் உடைச்சி வச்சா இப்போ இந்த ஈஸியாக மைக்ரோவேவில் போட்டு எடுக்க வந்துடும்.
ரைட், ஓகே, இதுக்குள்ளே போட்டு தான் வைக்க போகிறேன். இப்படி தான் இருக்குமா? வந்து இந்த மைக்ரோவேக்கில் போகிற வைக்கல பூ பூவாக வந்துடும். கொஞ்சம் கூட போட்டு தான். ரைட், இப்போ புட்டு குழைக்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நல்லா ஆறிட்டுது, குழைக்க போகிறேன். இந்த பொறுத்தளவு வரைக்கும் தண்ணி தேவையில்லை, நீங்கள் குழைக்க வேண்டியதான், குழைச்சி குழைச்சி எடுக்க வேண்டியதான். கொஞ்சம் தண்ணி கூடிட்டுது, அதால் நான் கொஞ்சம் மா போடுறேன். மா போட்டால் ஓகேயா இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கையாலேயே கையால் உழைக்காமல் அந்த காம்பாலேயே குழைப்பினம், நல்லாட்டிக்கு புட்டு போனியால் கொத்துவினம். இதெல்லாம் கொத்த வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி இப்படி சுற்ற வேண்டியதான், சுத்த சுத்த நீட்டாக வரும். நான் நல்லா பூ பூவாக செய்யணுன்றதுக்காக நான் அரிக்கிறேன். அரிச்சு இதுக்குள்ளே போட்டுவிட்டு இதை திருப்பி குழைப்பேன் நாளைக்காக. இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, இதில் கொஞ்சம் தேவை எனக்கு ஒரு ரெண்டு குழாய் போட்டு காணும். அப்போ நான் இப்போவே வைக்க போகிறேன். இப்போ போட்டு ரைட், நீட்டாக வந்துட்டு வேறுங்க. இப்போ என்ன செய்யணும்டா, நான் மைக்ரோவேக்கில் இதை வைக்க போகிறேன், தேங்காய் பூவை வைக்க போகிறேன். திருப்பி இங்கே காட்டுறேன் பாருங்க, வேறு இப்படி தான் இருப்பேர். வேறு இதில் வைக்க வேண்டியதுதான். வச்சுட்டு ஒன் மினிட்டை கொடுக்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ வந்து சூடாகிட்டு ஈஸியாக இருக்கும் பாருங்க. பூவாக வந்துட்டு இதான ஏன் இங்கே வேலை.
பூ வந்துட்டு பார்த்தீங்களா? இது கொஞ்சம் கணக்கு தண்ணி விட்டு அவிய வச்சா கொஞ்சம் நல்லா அவிக்கணும் நல்லா. இப்போவே நான் போட்டு வைக்கிறேன். குழைச்ச வெள்ளை அவிஞ்சிடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி தானே எடுக்கிறேன். எடுக்கல பார்க்கல வண்டியெல்லாம் வச்ச மாதிரி இருக்குது, வண்டியெல்லாம் வைக்கல. இந்த உடுப்புக்கு தானே அப்படி தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை எப்படி பாவிக்கிற அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இதை பார்த்த உடனே நிறைய பேர் கலாய்ப்பீங்க, கேளிக்கையாக பார்ப்பீங்க, என்னடா இதெல்லாம் அவங்களே தெரியா அப்படின்னு சொல்லி. பல பேருக்கு புட்டு குழைக்கிறது, புட்டு அவிக்கிறது, எப்படி இது மேக் பண்ணுற அப்படின்னு கூட தெரியாது. தெரியாதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இதை வந்து இதுக்குள்ளே ஃபஸ்ட்டாக போட்டுட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டாக தேங்காய் பூ இதுக்குள்ளே போடணும். கொஞ்சம் போட்டு குழைப்போம். ஆகலம் போட தேவையில்லை சொன்னால் இதில் தேங்காய் பூ இருக்கிறதால பிரச்சனை இல்லை, அதை போட்டு குழைக்க தேவையில்லை. எப்படின்னு சொன்னால் இதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் பூ போடுங்க. கிணக்கு தேங்காய் பூ விட்டாலும் ஓகே, நான் சமைக்காது. இதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பூ போட்டுட்டு இன்றைக்கி ரெண்டு இது குழால் போட்டு காணும். இன்றைக்கி சிக்கன் கறி இருக்கிறதால லைக் ஓகே மூட்டை போட்டுட்டு திருப்பி தேங்காய் பூ எடுத்து இதில் போடுங்க. போட்டுட்டு திருப்பி இதை போடுங்க. வடிவுக்காக திருப்பி மிஞ்சிட்டு எனக்கும் இதுக்குள்ளே சும்மா போட்டு விடுங்க. இதை மூடி போட்டு அப்படியே இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். ரவிஞ்சா பிறகு இதுக்குள்ள ஆவியாக வருவார் பாருங்க. நாளைக்கு இப்போ இந்த தேவைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இப்போ குழச்சி வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. இது சிக்கன் கறி இதோட ரெண்டு ரெண்டாவது மூன்றாவது நாள். மூணு நாள் தான் மேக்ஸிமம் பாவிக்கலாம், அதை விட கூட பாவிக்காயங்கோ. இதை சுட வைக்க போகிறேன். என்ன தான் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டாலும் இங்கே வந்து நீட்டுன்றது வந்து கிச்சனுகளுக்குள்ளே தண்ணி கூட இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் மேலே வந்து வெள்ளை இருக்கிறதால கொஞ்ச நாள் போக அது கீழே மேலே வந்து கருப்பு படிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிவினோம். அப்போ இப்போ இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு நீ எல்லாமே க்ளீன் பண்ண போகிறேன். வெயில் கொஞ்சம் மறிக்குது, வெயில் நிழல் படுமான்னு நினைக்கிறேன் உங்களுக்கும். பாருங்கோ, நான் நான் இருக்கிற வீட்டின் வெளி பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மிக அழகாக இருக்கு. ஆனால் கு வெயில் இருக்குது, சரியாக குளிருது. யா சூரியன் மறைய போகிறேன். இருளையெல்லாம் ஒன்பது மணி ஆகும். பாருங்க, தூக்கி காட்டுறேன் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. நல்லா கொதிக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டை அவிஞ்சிட்டேன்னு சொன்னால் நல்லா வாசம் அடிக்குது. அதில் பாருங்க ஆவி பறக்குது. இப்போ நிப்பாட்டி போட்டு நல்லா நீட்டாக அவிஞ்சிருக்கு. உதிரிது தான், பட் ஓகே ரைட். ஒன்று தந்துட்டு மற்றது உதிரியில் காட்டும் பாருங்க. பாருங்க உதிரியில் நாளைக்கு தயிரோட சாப்பிடையில இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைன், நல்ல வாசமாக இருக்குது பாருங்கள் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு ரெடி. ஒன்று வந்து குழஞ்சிடுது, இது கலைஞ்சிட்டு தான் பரவாயில்லை. இதுக்கு நான் வந்து சுட வச்ச சிக்கன் குழம்பு ரைட். இரவு சாப்பாடு இதுதான். பாப்போம் எப்படின்னு சொல்லி பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தேங்காய் பூ சில பேருக்கு சமைக்காது, எனக்கும் கணக்கு போட்டால் சமைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக போட்டு சாப்பிடுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு ரொம்ப நல்லா இருக்குது. உப்பெல்லாம் அளவாக இருக்கிறதால ரொம்ப நல்லா இருக்குது. ஊரில் எல்லாம் இந்த மண் சட்டியில் சமைச்ச இறைச்சியும் அடுத்தலாம் அந்த ஒரு பாசத்தோட சாப்பிடுகிறது வேறு லெவலாக இருக்குது. புட்டோட அப்படி தான் இது நல்லா இருக்குது. நான் புட்டு நல்லா இருக்காத ஒன்று நினச்சேன், ஆனால் நல்லா இருக்குது. எங்களோட இடத்த மாதிரி இல்லை, எங்களோட இடம் மாதிரி இல்லாட்டிக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்குது. கண்டிப்பாகவே கமெண்ட் பண்ணுங்கள், இதை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதே போல் உங்களுக்கு புட்டோட அரிசி மா புட்டோட என்ன கறி வச்சு சாப்பிட விருப்பம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.